ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் மிட்டாய் வந்து குழந்தைங்களுக்கு தேங்காய் மிட்டாய் வந்து நம்ம எப்படிலாம் செய்யறது, ஹெல்த்தியாக நம்ம வந்து வீட்டிலேயே நம்மளே ஆர்கானிக்காக எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சில பேர்லாம் வந்து ஒவ்வொன்றும் சேர்த்து செய்வாங்க. நம்ம வெறும் தேங்காய் பூவையும் ஜீனி, அதுக்கு மூணே பொருள், தேங்காய் தேங்காய் பூ, ஜீனி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய். இதை வச்சு தான் நம்ம சிம்பிளாக சூப்பராக குழந்தைங்களுக்கு தேவையான ஹெல்த்தி ஃபுட்டு, அந்த தேங்காய் மிட்டாய்னு சொல்லுவாங்க, தேங்காய் பருப்பின்னு செய்வாங்க, தேங்காய் பருப்பின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்து வீட்டில் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படிலாம் ட்ரை பண்ணுறோம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இந்த தேங்காய் மிட்டாய்க்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காயை வந்து உரித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை நல்லா வந்து ஒரு நெத்துக்காயாக பார்த்து இந்த மாதிரி நல்லா நெத்துக்காயாக பார்த்து நம்ம வந்து உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நெத்துக்காயாக உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து உடச்சி தேங்காய் தண்ணியை எடுத்துட்டு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம தேங்காயெல்லாம் உடச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லா தேங்காயும் நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். தேங்காயெல்லாம் உடச்சாச்சு. இப்போ இதில் இந்த தேங்காயில் நம்ம வந்து பூவாக திருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் பூவெல்லாம் நல்லா ஒரு பவுல் நிறையா ஃபுல் அளவுக்கு தேங்காய் பூவை திருவியாச்சு. இது வந்து கால் கிலோ படி. எனக்கு கால் கிலோ படியில் வந்து நான் ரெண்டு படி எடுத்திருக்கேன். மொத்தமாக சேர்த்து நான் அரை கிலோ ஜீனி வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ ஜீனிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மூணும் வாங்க நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. லேசாக வந்து தேங்காவை வந்து வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பூவை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பா தேங்காவை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கலர் மாறக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை கிலோ ஜீனி எடுத்து வச்சோம் இல்லையா, அது ஜீனியை சேர்த்துட்டு, இது பேர் தேங்காய் மிட்டாய்னு சொல்லுவாங்க, தேங்காய் பருப்பின்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணினா இவ்வளோ இருக்குன்னு வச்சிடாதீங்க, கொஞ்சம் தான் நான் ஊற்ற போகிறேன். இப்போ நான் ஊற்றிருக்கிறது ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா கிண்டி விடுறதுக்கு போது இப்போ நம்ம வந்து இந்த ஏலக்காய் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சர்க்கரை பாவு நல்லா வரணும். ச இதுக்கு வந்து சர்க்கரை பாவு வந்து கம்பி பதம்லாம் வரணும்லாம் இல்லை, சர்க்கரை மட்டும் கரைச்சா மட்டும் கரைஞ்சா மட்டும் போதும், நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பிளேட்டை எடுத்து வச்சு இதில் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து விட்டு எங்கும் வந்து தேய்ச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கும் மேலே வந்து அடியில் நல்லா அடிப்புறமும் தேங்காய் எண்ணெயை நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளோட சர்க்கரை பாவு வந்து நல்லா கொதிக்கணும். கம்பி பதம் வர வரணும்லாம் இல்லை. அப்படி அப்படியே நம்ம தேங்காய் பூவை வந்து நல்லா கிளறி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா தேங்காய் பூவுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லா பூவையும் தேங்காய் பூ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விடணும். நல்லா கிளறி விடுவோம். நம்ம நல்லா வந்து கிளறி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தட்டில் வந்து நம்ம போட்டு நல்லா பரப்பி வச்சு தட்டி விட்டுடணும். இப்போ எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ப பண்ணிக்கலாம். நல்லா போட்டு தட்டிடுவோம். எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம போட்டு நல்லா சத சதன்னு போட்டு நல்லா எடுத்துகிட்டு வந்துடணும். இது ஒரு இருபது நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். அது வரைக்கும் நல்லா எடுத்துக்கலாம். இப்போ இந்த இந்த டிஃபனில் எண்ணெய் தடவணும் இல்லையா, அந்த டிஃபனை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, இப்படி வச்சு நல்லா வந்து நல்லா அழுத்தி இந்த மாதிரி தட்டி கொடுங்க. தட்டி விட்டுட்டு நம்ம அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து லேசாக சூடு ஆறினோடனே தான் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். சூடு ஆறினோடனே நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தட்டில் கொட்டி நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுருக்கோம். இந்த மாதிரி அமுக்குனதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து நம்ம எப்படி கட் பண்ணணும்னா, இப்படி இப்படி நேராக குறுக்க குறுக்க கட் பண்ணலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட் பண்ணால் எப்படி அழகாக ஸ்லைஸாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட தே தேங்காய் மிட்டாய் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தேங்காய்லாம் வறுத்தோம்ல, அதோட ஃப்ளேவர்லாம் செம்ம வாசனமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாப்பா சாப்பிடு, எப்படிடா இருக்குது? செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சோடனே பாப்பா தண்ணிச்சிட்டேன், ஸ்கூலுக்கு கொடுத்துட்டேன். அங்கே சாப்பிட்டாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் ஆனால் ஹெல்த்தியான இதெல்லாம் வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாட்டி எப்படி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.